Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. எல்லா தமிழ் சொந்தங்களுக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்கள் நலனா கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் சொல்லலாம். இன்றைய தினம் இறைவனுடைய பரிபூர்ண அருளானது மனதளவில் கூட துன்பம் நினைக்காத உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் பரிபூர்ணமாக கிடைத்திட ஆண்டவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். மேலும் இன்றைய தினம் பிறந்தநாள் கொண்டாடும் நல்ல உள்ளங்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களையும், எனது உளங்கனிந்த இனிய திருமண நாள் வாழ்த்துக்களை யாரெல்லாம் திருமண நாளாக கொண்டாடுகிறார்கள் அவர்களுக்கும் கண்டிப்பாக உரித்தாகட்டும். இன்றைய தினத்தில் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் உண்டு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ணலாம். மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. ஏன்னா நான் தினமுமே வீடியோவில் சொல்லிட்டு இருக்கேன். ஆனால் நிறைய பேர் நமது வீடியோவை பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறவங்க எண்ணிக்கை ரொம்ப குறைவாகவே இருக்குது. அது எங்களுக்கு ஒரு என்கரேஜாக அமையணும், எங்களை ஒரு ஊக்கப்படுத்தணும் நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. வாங்க இன்றைய தினத்துக்கான ராசி பலன்களுக்கு போகலாம். இன்னைக்கு 17 ஜூலை 2022ங்க, சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆடி மாதம் முதல் நாள். ஆடி பண்டிகை கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது உளங்கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு 4ஆம் இடத்தில் சனி பகவான் அமர்ந்துள்ளார். மேலும் ராசியிலேயே கேது பகவான் அமர்ந்துள்ளார். இன்றைய தினம் சந்திர பகவான் ராசிக்கு 5ஆம் இடத்தில் இருக்கிறாருங்க. இந்த சிறந்த கிரக அமைப்புகள் எல்லாமே நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு அதிகமான நல்ல நன்மைகளை வாரி வழங்கக்கூடியதாக இன்னைக்கு இருக்குங்க. கண்டிப்பாக இன்றைய தினம் நீங்கள் ஒன்று அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. வீடு, மனை, நிலம், தோட்டம் போன்ற ஏதாவது ஒரு அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு அமையப்படுறதுனால கண்டிப்பா உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுங்க. மேலும் இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலிருந்து வந்திருந்த தொந்தரவுகள் எல்லாம் நீங்கும். எனவே உடல் நலன் மிகச்சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமையப்படுறதுனால உங்களுக்கு அதன் மூலமாகவும் மன நிம்மதி கண்டிப்பா இருக்கு. இது தவிர இன்றைய தினம் நீங்கள் அசையா சொத்து வாங்குறதுனால நீங்க எந்த விதமான ஆடி மாதம் என்பது நீங்கள் தயக்கம் காட்ட வேண்டாம். கண்டிப்பாக அசையா சொத்துக்கள் இப்பொழுது வாங்கலாம், ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம். அதனால எந்த பிரச்சனையுமே கிடையாது. இது தவிர இன்றைய தினம் உங்களுக்கு உத்தியோகத்துல நீங்க கை ஓங்கி இருக்கக்கூடிய நல்ல சூழ்நிலைகள் கண்டிப்பா இருக்குங்க. உங்களது அலுவலக பணிகள்ல கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல லாபகரமான சூழ்நிலை இருக்கும். நீங்களும் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு நல்ல தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு இன்றைய தினம் அலுவலகத்தில் நல்ல நன்மைகள் காத்திருக்கு. மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல விதமாக நல்ல விஷயங்களை செய்வதற்கான உகந்த நாளாக இன்றைய தினம் அமையப்பெறுவதால் நீங்கள் வெகு நாட்களாக நல்ல நாள் பார்த்து கொண்டிருந்தால் சில சுபகாரியங்களுக்கு இன்றைய தினம் அதை செய்யலாம். இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய வகையில் நீங்கள் செய்யும் காரியங்கள் கண்டிப்பாக சூப்பராக இன்னைக்கு செஞ்சு முடிக்க முடியுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வெற்றிகரமான நாளாக மாற்றிக்க முடியும். எனவே இன்றைய தினம் முயற்சி செய்யுங்கள். உங்களுக்கு நல்ல விஷயங்கள் எதுன்னு படுதோ அது எல்லாத்தையுமே இன்னைக்கு செய்யலாங்க. உங்களுடைய நிதி நிலைமை இன்றைய தினம் சூப்பராகவே இருக்குங்க. ஆனால் அதே நேரத்தில் சேமிப்பிலும் நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்தணும், அதை மறந்துடாதீங்க. சேமிப்பில் கவனம் செலுத்தினா பின்னாடி உங்களுக்கு சில பண கஷ்டங்கள் ஏற்படலாம். எனவே பணம் வரும் இந்த வேலையிலேயே சேமிப்பில் இன்றைய தினம் கவனம் செலுத்துவது அவசியங்க.
இன்றைய தினம் வெகு நாட்களாக நீங்கள் ஒரு வருமானம், நிலையான வருமானம் இல்லாமல் தவிச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இப்பொழுது நீங்கள் ஒரு நிலையான பர்மனெண்ட்டான ஒரு வருமானத்திற்கு வடிவமைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு அருமையான தினமாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் உங்களது நண்பர்கள் மூலமாக நல்ல நன்மைகள் உண்டு. உங்களுக்கு இன்றைய தினம் வருமானங்கள் கண்டிப்பாக அதிகரிக்கும். உங்களது நண்பர்கள் ஆதரவு கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய ஃப்ரெண்ட்ஸ்கள் மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சியான நல்ல சூழ்நிலைகள் ஏற்படும். மேலும் ரொம்ப நாளாக வீட்டுக்கு தேவையான பொருட்கள், அத்தியாவசியமான சில பொருட்களை வாங்க முடியாமல் நீங்கள் தவிச்சு இருக்கலாம். அப்படிப்பட்ட சில அத்தியாவசியமான பொருட்களை இப்பொழுது வாங்கி அதன் மூலமாக மன நிம்மதி கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக இருக்கு. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் அசைவ சத்துக்கள் வாங்குறது மூலமா உங்களுக்கு மட்டும் இல்லாம உங்களது குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்குமே நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு காதல் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் காதலில் நீங்கள் இன்னைக்கு மூழ்கி இருக்கக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இன்னைக்கு காதலுடைய இசை உங்களுக்கு மட்டும்தான் கேட்கும். உலகில் உள்ள எல்லா பாட்டையும் அதை கேட்டு நீங்க மறந்துடுவீங்க. எனவே இன்றைய தினம் காதல் பாட்டு உங்களுக்கு காதில் ஒலிக்கக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு உங்களுக்கு அமையும். எனவே காதல் வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்குங்க. இன்னைக்கு உங்களுக்கான நேரங்கள் நிறைய கிடைக்கும். அந்த நேரத்தை இன்னைக்கு உங்க குறைபாடுகள் என்ன, உங்களுடைய வலிமை என்ன, பலவீனம் என்ன, எதை இன்னும் சிறப்பாக செஞ்சா நம்ம இன்னும் ஆளுமை பண்ணலாம், எதை நம்ம இன்னும் சிறப்பாக செஞ்சா நம்ம இன்னும் நல்லா சாதிக்க முடியும், எல்லாத்தையுமே நீங்க இன்னைக்கு உங்களுக்கான செல்ஃப் மோட்டிவேஷனாக நீங்க இன்னைக்கு செய்து கொள்ளலாம். சுய மதிப்பீடு இன்றைய தினம் செய்து இன்றைய தினம் உங்களது ஓய்வு நேரத்தை பயனுள்ளதாக நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்க. இன்றைய தினம் உங்களுக்கும் உங்களது வாழ்க்கை துணைக்கும் உடல் ரீதியான நல்ல ஒரு நெருக்கம் அதிகரிக்கக்கூடிய நல்ல சூழ்நிலைகளும் இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது இல்வாழ்க்கையில மகிழ்ச்சியான ஒரு நாளாவே அமையுங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்க பயன்படுத்த வேண்டிய அல்லது அணிய வேண்டிய இன்றைய மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா அப்படின்னு கூட பார்த்துக்கோங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்க இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. இன்றைய தினத்துக்காக உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் ப்ளூ கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைக்குங்க. அதே ஸ்கை ப்ளூ கலர் உங்களுக்கு இன்னைக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையும், லக்கியஸ்ட் கலராக அமையும். உங்களுடைய அதிர்ஷ்ட என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 1 உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக இன்னைக்கு அமையுங்க. எனவே 1ஆம் நம்பரை இன்னைக்கு பயன்படுத்திக்கோங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்போது சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன் எல்லாம் பூர்த்தியாகக்கூடிய ஒரு நாள் அமையும். வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல காரியங்கள் நடக்கக்கூடிய யோகம் இருக்கு. இன்றைய தினம் அழகு சாதனம் தொடர்பான தொழில் இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறந்த முன்னேற்றங்கள் காத்திருக்குங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கொஞ்சம் யோசிச்சு செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக வெற்றிகளை பெற முடியும். இன்றைய தினம் நீங்க உணர்வு ரீதியாக சென்டிமெண்டலாக சிந்தித்து முடிவெடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாள் அமையும். இன்றைய தினம் மிக ஆர்வமாக நீங்கள் பொழுதுபோக்குகளில் கலந்து கொள்வீங்க. சினிமா பார்க்கறது போன்ற விஷயங்களில் இன்றைய தினம் அதிக ஆர்வம் ஏற்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் தொழிலில் நல்ல லாபங்கள் உண்டு. உங்களுக்கு மேன்மை நிறைந்த ஒரு அருமையான தினமாக இன்னைக்கு அமைப்பெறுங்க. நல்ல தனலாபம் கிடைக்கக்கூடிய வகையில் உங்களது தொழில் மிகச்சிறப்பாக முன்னேறும். நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டிடுங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. மேலும் அந்த வீடியோ பற்றி உங்களுக்கு பொன்னான கருத்துக்களை தாராளமாக கமெண்ட்ஸ் எல்லாம் சொல்லலாம். மீண்டும் நாளை என் வீடியோ உங்களை சந்திக்கிறேன். மறக்காம நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.